கடலூர் சுப்ரீம் அரிமா சங்கத்தின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் திருப்பாப்புலிப்புலியூர் தானம் நகர் அரசு ஆதிதிராவிடர் ஆரம்ப பள்ளியில் நடைபெற்றது. தேசிய கொடியை சங்கத்தின் தலைவர் விமால் முருகன் ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். சங்கத்தின் செயலாளர் பாடகர் என் பாலசுப்ரமணியன் முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியை ஆ. லட்சுமி பிரபா வரவேற்புரையாற்றினார். சங்க நிர்வாகிகள் முன்னாள் தலைவர் வீரமணி, பொருளாளர் சேரன் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், இனிப்பு, பென்சில், பேனா வழங்கி வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் இறுதியில் இலியாஸ் நன்றி கூறினார். சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
எடுத்தாச்சுடா, சொன்னாதான் வருவான் போல, எடுத்தாச்சு.